அபிராமி அந்தாதி காப்பு. தாரமர் கொன்றையும் சண்பக மாலையும் சாத்தும் தில்லை ஊரர் தம்பாகத்து உமை மைந்தனே உலகேழும் பெற்ற சீரபிராமி அந்தாதி எப்போதும் என் சிந்தையுள்ளே காரமர் மேனி கணபதியே நிற்க கட்டுரையே. 5 பாடல்கள் ஒரு ராகம். உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போதே மலர்கமலை துதிக்கின்ற மென்கொடி மென்கடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி என்றன் விழுத்துணையே. துணையும் தொழுந்தெய்வமும் பெற்ற தாயும் ஸ்ருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கனையும் கருப்பு சிலையும் மென் பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரியாவது அறிந்தனமே. அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு தெரிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெறுவி பிரிந்தேன் நின் அன்பு பெருமை எண்ணாத கரும நெஞ்சால் மறிந்தே விழும் நரக குறவாய மனிதரையே. மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனி தரும் சேவடி கோமலமே கொண்டை வாசடை மேல் பனி தரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி எந்நாளும் பொருந்துகவே. பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முளையால் வருந்திய வஞ்சி மருங்குல் மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சு அமுதாக்கிய அம்பிகை அம்புயம்மேல் திருந்திய சுந்தரி அந்தரி பாதம் என் சென்னியதே. கொன்றை மலர் மாலையையும் செண்பக மலர் மாலையையும் திருமார்பில் அணியும் தில்லை திருநகரத்து எம்பெருமானின் மேனியில் பாதியாய் விளங்கும் உமையாளுக்கு திருமகனாய் திகழும் கள்ளமிகும் எழில்மிகும் கணபதியே, ஏழுலகினை இயற்றிய அபிராமி அன்னையை போற்றும் அந்தாதி என் நெஞ்சினில் கருவாகி பொருளாகி இடைவிடாது ஒளிர வாழ்த்தி அருள்வாய். கீழ்வானில் எழும் உதய சூரியனையே உச்சியில் திலகமாகவும் உணர்வோடு மதிப்பவர்களுக்கு மாணிக்கமாகவும் மாதுளை மொக்காகவும் மலர் குவியலாகவும் இளம் மின்னலாகவும் குங்குமக் குழம்பாகவும் நிகரற்று விளங்கிடும் திருமகளும் போற்றிடும் எழில் ஒளிரும் மேனியை உடைய அபிராமியே என் சிறப்பிற்கு துணையாவாள். குளிர் தரும் மலரினை அம்பாகவும் இனிய கரும்பினை வில்லாகவும் மற்றும் பாசமும் அங்குசமும் கரங்களில் பெற்றிருக்கும் திரிபுர சுந்தரியே, எமை பெற்ற தாயே, நீ வேதமாகவும் அவற்றின் கிளைகளாகவும் துளிகளாகவும் அதன் வேராகவும் விளங்குகிறாய் என்பதை அறிந்துணர்ந்தோம். அன்பருக்கெல்லாம் அருள் செல்வம் வழங்கிடும் அபிராமி அன்னையே, நின் அடியாரை நினைக்காத தீவினையால் மீண்டும் மீண்டும் நரகத்தில் வந்து வீழ்ந்துழலும் மடமையாளர்களை விட்டு பிரிந்து வந்துவிட்டேன். அதன் நிமித்தம் ஒருவரும் உணராத வேதப் பொருளை உணர்ந்தேன். உணர்ந்ததால் உமது திருவடியை அடைக்கலமாக பற்றி கொண்டேன். மக்கள், தேவர், மரண பயமற்ற மாமுனிவர்கள் அனைவரும் வந்து பணிந்து தொழும் செம்மலர் பாதங்களை உடைய இளமை மிகும் அபிராமி தேவியே, கொன்றை நறுமலர் மாலை சூடிய சடையின் மேல் பாம்பும் நிலவும் பாயும் கங்கையும் அணிந்த பரமனும் நீயும் என் நெஞ்சில் என்றும் வீற்றிருந்து அருள் புரிய வேண்டும். உயிர்களுக்கு உற்ற துணையாக மூன்று வகையான வடிவமுடையவள் திரிபுர சுந்தரி. ஞான நிலைக்கு மனத்தை உயர்த்தும் மனோன்மணியும், நீண்ட சடைமுடிய சிவன் அருந்தாமல் நஞ்சை தான் அருந்திய உமாதேவியும் பேரழகான வடிவுடையவளும் இவள்தான். இவ்வன்னையின் தாமரையை காட்டிலும் மெல்லிய திருப்பாதங்களை என் தலைமேல் வைத்து கொண்டேன்.